ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மாங்காய் தொக்கு எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஒரு மாங்காய் வந்து தோல் சீவி வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு மாங்காய் இப்போ தோல் சீவ போகிறேன். சீவிட்டு அதுக்கப்புறம் எப்படி போடுறதுன்றதை பார்க்கலாம். இதை நல்லா செதுக்கி எடுத்துக்கிட்டோம். என்ன பண்ணுறோம், வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். என்ன பண்ணணும், எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே கலந்து கொடுக்கணும். அப்படியே மூடி மூடி வச்சு கலந்து கொடுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்படியே இது வதங்கட்டும். இப்போ வந்து காரப்பொடியெலாம் இப்போ போடக்கூடாது, நல்லா வதங்கின பிறகு போடணும். நான் சொல்கிறேன் எப்போ போடணும்னு. பாருங்கள் எப்படி நல்லா சுருண்டு வருது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடி போட்டுக்கலாம், வேண்டிய அளவுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் மூணு மாங்காய்க்கு ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகா பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, அவ்வளோதான். வெந்தயப்பொடி கொஞ்சம் கழித்து போட்டுக்கலாம். பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இதில் கொஞ்சம் வெந்தயப்பொடி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துட்டா ஸ்வீட் பிக்கிள் ஆகிடும். அதுவும் சூப்பராக இருக்கும். இதை இப்படியும் சாப்பிடலாம், வெல்லம் போட்டு ஸ்வீட் பிக்கிளாகவும் சாப்பிட்லாம். இப்போ நான் இதை ஸ்வீட் பிக்கிளாக மாற்ற போகிறேன். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்ததுன்னா போதும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தயிர் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு, ஸ்வீட் பிக்கிள் ரெடி ஆகிடுது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.